ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வாரம் மார்க்கெட் நமக்கு மிக்ஸ்டு சிக்னல்ஸை கொடுத்துருக்கு. ஒரு பக்கம் nifty அப் ட்ரெண்டை நல்ல புல்லிஷ் மொமெண்டத்தோட போயிட்டு இருக்கு. அடுத்தது ஸ்மால் கேப் ஸ்டாக்ஸை பார்த்தோம்னா நமக்கு ஒரு வார்னிங் சிக்னலை தான் கொடுத்துட்டு இருக்கு. சமீப காலமா அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோ பார்க்கும்போது கூட பார்த்தீங்கன்னா fifty two week low stocks ரொம்ப அதிகத்தில் தான் ரெக்கார்ட் ஆகிட்டே வருது. நீங்களே யோசிச்சிருக்கலாம், nifty ஏற்றத்தில் இருக்கும்போது நம்ம போர்ட்ஃபோலியோ ஏன் ஏறலை? இதை பத்தின டீட்டெயில் அனாலிசிஸை இன்னும் கொஞ்ச நேரத்தில் இங்க பார்த்துடலாம். வீடியோ கடைசியில சில பிரேக் அவுட் அண்ட் bullish ஸ்டாக்ஸை பார்க்கலாம். இந்த வீடியோல எதுவும் பை ரெக்கமெண்டேஷன் கிடையாது, ஒன்லி ஃபார் எஜுகேஷனல் பர்பஸ். இப்போ நம்ம nifty ஃபிஃப்டியோட டே சார்ட்டை பார்த்துட்டு இருக்கோம். nifty ஃபிஃப்டியோட கரண்ட் ட்ரெண்ட் எப்படி போயிட்டு இருக்குன்னா அப் ட்ரெண்ட்ல தான் இருக்கு. ஒவ்வொரு வாட்டியும் இந்த டுவெண்ட்டி டேஸ் மூவிங் ஆவரேஜை ரீசெண்டாக டச் பண்ணும்போது ஒரு பையிங் ஏற்படுது. இப்போ கூட பார்த்தீங்கன்னா கடைசியில் அந்த டுவெண்ட்டி டேஸ் மூவிங் ஆவரேஜை பிரேக் பண்ணாம தான் ஒரு புல்லிஷ் கேண்டலை ஃப்ரைடே ரெஜிஸ்டர் பண்ணியிருக்கு nifty ஃபிஃப்டி. இப்போ மூவிங் ஆவரேஜை வச்சு பார்க்கும்போது two hundred days, fifty days, twenty day இந்த மூணு மூவிங் ஆவரேஜுக்கு மேலே தான் nifty ஃபிஃப்டியோட ப்ரைஸ் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. nifty ஃபிஃப்டியோட ஆல் டைம் ஹை வந்து இருபத்தி ஆறாயிரத்தி இரநூத்தி பதினேழு பக்கம் இருக்கு. போன வருஷம் ரெக்கார்டான இந்த ப்ரைஸை பிரேக் பண்ணதான் கடந்த மூணு நாளா இதுக்கு மேல ப்ரைஸ் போனா கூட அதோட க்ளோசிங் அங்க அதால வைக்க முடியல. சின்ன செல்லிங் வந்தனால அது இறக்கத்துல தான் முடிஞ்சிருக்கு. ஃப்ரைடே nifty ஃபிஃப்டி கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஏழு கிட்ட வந்தாச்சு. ஜஸ்ட் இன்னும் ஒரு முப்பது பாயிண்ட் மேலே போயிருந்து க்ளோசிங் வச்சிருந்ததுன்னா ஆல் டைம் ஹைக்கு மேலே க்ளோஸ் பண்ணியிருக்கணும். இந்த வாரம் அது நடக்காம போயிடுச்சு. அடுத்த வாரம் இந்த ஆல் டைம் ஹைக்கு மேலே nifty க்ளோஸ் பண்றதுக்கான எல்லா பாசிட்டிவ் சைன்ஸை தான் அதோட chart காட்டிட்டு இருக்கு. இந்த ட்ரெடிஷ்னல் பிவோட் லைன்ஸ் என்ன சொல்லிட்டு இருக்கு அதை பார்ப்போம். ஒவ்வொரு டைமும் அதோட ப்ரைஸ் பிவோட்ல வரும்போது இங்கேயும் ஒரு பையிங் நடந்து அந்த ப்ரைஸ் மேல் நோக்கி தான் போயிருக்கு. இப்போவும் அதோட ப்ரைஸ் ஒரு பிவோட் லைன் மேலே தான் இருக்கு. அடுத்த resistance line R one twenty six thousand six ஹண்ட்ரடுக்கு நோக்கி போறதுக்கான வாய்ப்பை காட்டிட்டு இருக்கு nifty ஃபிஃப்டியோட chart. இப்போ சப்போர்ட், இமிடியேட் சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த twenty five thousand eight five three வந்து இமிடியேட் சப்போர்ட் லைனாக ஆக்ட் ஆயிட்டு இருக்கு. ஒருவேளை இதை உடைச்சதுன்னா ஷார்ட் டேர்ம்ல nifty ஃபிஃப்டியோட ப்ரைஸ் கீழே வரத்துக்கான வாய்ப்பு இருக்கு. ஓவராலாக பார்க்கும்போது nifty ஃபிஃப்டி நல்ல அப் ட்ரெண்ட்ல ஸ்ட்ராங் மொமெண்டத்தோட இருக்கிறது தான் nifty ஃபிஃப்டியோட chart analysis நமக்கு சொல்லுது. இப்போ நம்ம மார்க்கெட்டுக்கு சப்போர்ட்டா இருக்கிற சில பாசிட்டிவ் நியூஸை பார்ப்போம். வெள்ளிக்கிழமை nifty ஃபிஃப்டி ஏறினதுக்கு ஒரு முக்கிய காரணம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட மீட்டிங்ல அவங்க டுவெண்ட்டி ஃபைவ் பேசிஸ் பாயிண்ட்ஸை குறைக்கிறதா சொன்னது தான் ஒரு பாசிட்டிவ் மொமெண்டம் nifty ல ஏற்படுறதுக்கான முக்கிய காரணம். Bank of America Nifty fifty அடுத்த வருஷம் டுவெண்ட்டி நைன் தௌசண்ட் வரைக்கும் போகும்னு சொல்லியிருக்காங்க. அதுல ஒரு சின்ன ஹூக் வச்சிருக்காங்க.
Large caps are expected to outperform mid and small caps. So இதை பற்றி நம்ம வீடியோவில் அடுத்ததில் டீட்டெயிலாக பார்க்கும்போது இதை பற்றி பேசலாம். இப்போதைக்கு நம்ம என்ன எடுத்துக்கலாம், Bank of America Nifty fifty twenty nine thousand வரைக்கும் போகணும்னு பாசிட்டிவாக ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காங்க. அந்த டேட்டாவை இப்போதைக்கு எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வீக் நம்ம மார்க்கெட்டில் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் நடக்கிற ஃபெட் மீட்டிங். இதுலேயும் ரேட் கட் பண்ணுவாங்களா அப்படின்றது தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ரேட் கட் இன்ஃபர்மேஷன் அடுத்த வாரம் அமெரிக்கா மார்க்கெட்லயும் இந்திய மார்க்கெட்லயும் தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய நியூஸ். அடுத்த வாரம் இன்னொரு நியூஸ் நம்ம எதிர்பார்க்கலாம், இந்தியா யூஎஸ் ட்ரேட் டீல். இப்போ வந்திருக்கிற latest நியூஸ்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசம்பர் பத்துலேருந்து பன்னெண்டுக்குள்ள ஒரு மீட்டிங் அமெரிக்காவோட ஹை லெவல்லையும் இந்தியாவோட ஹை லெவல்லையும் இந்த ட்ரேட் டீலை பற்றி பேச போறதா சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்த வாரம் இதை பற்றின நியூஸும் நம்ம மார்க்கெட்டில் தாக்கத்தை ஏற்படுத்தலாம். இப்போ நம்ம பார்க்கறது இந்த வாரத்தான செக்டோரல் கெய்னர்ஸ். இந்த வாரம் டாப் கெய்னர்ஸ்ல இருக்கிறது Nifty I T sector. Nifty I T sector கிட்டத்தட்ட த்ரீ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரைக்கும் இந்த வாரம் ஏற்றம் கொடுத்துருக்கு. இப்போ நீங்க கீழே பார்த்துட்டு இருக்கிறது nifty ஐடி இண்டெக்ஸோட chart. இப்போதான் nifty ஐடி இண்டெக்ஸ் எல்லா மூவிங் ஆவரேஜும் பிரேக் பண்ணி அதோட ஏற்றத்தை மேல் நோக்கி தொடங்கி இருக்கு. யார்கிட்டலாம் நல்ல ஐடி stocks ஐ வாட்ச் லிஸ்ட்ல வச்சிருக்கீங்களோ இல்லை ஐடி பீஸ்ல இன்வெஸ்ட் பண்றதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களோ இந்த ஏற்றத்தை பயன்படுத்திக்கங்க. இப்போ nifty ஃபிஃப்டியோட வீக்லி ஏற்றத்துக்கு பின்னாடி எந்தெந்த ஸ்டாக் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சர்ப்ரைசிங் ஃபேக்ட் இருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா Wipro, H C L Technologies, Infosys, Tech Mahindra, T C S இந்த மாதிரி IT company தான் இந்த வாரம் அவங்களோட ஏற்றத்தினால nifty ஃபிஃப்டியை மேல் நோக்கி கொண்டு வந்திருக்கு. ஒரே ஒரு செக்டார்ல இருக்க பங்குகளை நம்பி nifty ஃபிஃப்டி மேல் நோக்கி வந்திருக்கிறது கொஞ்சம் ஒரு டேஞ்சர் சைன் தான். nifty ஃபிஃப்டியில் இருக்க அந்த ரைஸ் வந்து ப்ராடரா இல்லாம ஒரு பர்டிகுலர் செக்டாரோல தான் ஏற்றப்பட்டிருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இந்த வாரத்துக்கான செக்டோரல் லூசர்ஸ். இந்த வாரம் nifty செக்டார்ஸ்ல எது அதிகமா இறங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா nifty இந்தியா டூரிசம், இது மூணு பர்சன்ட்டுக்கு மேல இறங்கியிருக்கு. அடுத்தது Nifty consumer durables, micro cap, defence sector, media இதெல்லாம் இறக்கத்துல முடிஞ்சிருக்கிற செக்டார்ஸ். nifty இந்தியா டூரிசம்ல எந்தெந்த பங்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதை பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு ஏன் இறங்கியிருக்குன்ட்டு. முதல்ல இறங்க இருக்கிறது பார்த்தீங்கன்னா இண்டிகோ இன்டர் குளோப் ஏவியேஷன், இது இந்த ஒரு வாரத்துல ஒன்பது பர்சன்ட் பக்கம் இறக்கத்துல முடிஞ்சிருக்கு. அடுத்தது விஐபி இண்டஸ்ட்ரி, இந்த சூட்கேஸ்லாம் இருக்குல்ல அந்த கம்பெனி கிட்டத்தட்ட எட்டு பர்சன்ட்டுக்கு மேல இந்த வாரம் இறக்கத்துல இருக்கு. எந்த நியூஸ் சேனலை திறந்தாலும் இண்டிகோவை பத்தி தான் உங்களுக்கு நியூஸ் பார்த்துருப்பீங்க.
அதுல நடந்துட்டு இருக்க இந்த விஷயம்தான் இப்போ அந்த பங்கு வீழ்ச்சிக்கு முக்கிய காரணம். அடுத்த இண்டெக்ஸா இருக்கிறது கன்சியூமர் இண்டெக்ஸ். இதுவும் இறக்கத்துல முடிஞ்சிருந்தது, வீக்லி லூசர்ஸ்ல வந்திருக்கு. இதுல ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது வேர்ல்பூல். அது இந்த வாரம் பதினோரு பர்சன்ட்டுக்கு மேல இறக்கத்துல முடிஞ்சிருக்கு. அடுத்தது ஆம்பர் என்டர்பிரைசஸ் எட்டு பர்சன்ட்டுக்கு மேல இறக்கத்துல முடிஞ்சிருக்கு. வேர்ல்பூல்ல என்ன நடந்துட்டு இருக்குன்னு பாத்தீங்கன்னா, ஒரு குளோபல் கம்பெனியா இருக்கிற அட்வென்ட் அவங்க வேர்ல்பூல் இந்தியாவை அக்வயர் பண்றதா இருந்தது. கிட்டத்தட்ட ஒன் பில்லியன் டாலர் டீல். அது பேச்சுவார்த்தை தோல்வி அடைஞ்சு இப்போ அவங்க வாங்க போறது இல்லைன்னு வந்த நியூஸ்னால ஒரு நெகட்டிவ் sentiment இந்த ஸ்டாக்ல போயிட்டு இருக்கு. இப்போ மறுபடியும் நம்ம இந்த நியூஸ்க்கு வருவோம். பேங்க் ஆஃப் அமெரிக்கா ஏன் large cap stocks mid cap small கேப்பை விட நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் நம்ம வீடியோ ஸ்டார்டிங்லேயும் சொல்லியிருந்தோம், இந்த வாரம் மார்க்கெட் மிக்ஸ்டு சிக்னலை கொடுத்துருக்கு. அதுக்கான டீட்டெயில் ஆன்சரை இப்போ பார்ப்போம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் தொடர்ந்து ஆறு மாசமா இறக்கத்துல தான் இருக்கு. அதோட ஆறு மாசத்தான லோவை தான் இப்போ ஹிட் பண்ணிருக்கு. தொண்ணூத்தி நாலு ஸ்டாக் வந்து ஃபிஃப்டி டூ வீக் லோவை ஹிட் பண்ணிருக்கு. நம்ம எப்பயும் நம்ம வீடியோல nifty அட்வான்சஸ் டிக்ளைன் டேட்டா nse இருந்து போடும்போது என்னதான் nifty யில பாசிட்டிவா இருந்தாலும் நிறைய ஃபிஃப்டி டூ வீக் லோ stocks ஐ நம்ம அந்த டேட்டால பார்ப்போம். அதுல மெஜாரிட்டியா இருக்கிறது இந்த ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் தான். இப்போ நீங்க கீழே இந்த வீடியோல பார்த்தாலே தெரியும், அந்த தொண்ணூத்தி நாலு ஸ்டாக் என்னென்ன ஸ்மால் கேப் ஸ்டாக்ன்னு அதுல இருக்க முக்கியமான கம்பெனியெல்லாம் இங்க அவங்க மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இப்போ இது ஸ்மால் கேப் ஃபிஃப்டியோட இண்டெக்ஸ். இதை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இப்போ நீங்க nifty ஃபிஃப்டி சார்ட்டை கம்பேர் பண்ணி பாருங்க, அது ஆல் டைம் ஹை பக்கத்துல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இப்போ கான்ட்ராஸ்டா ஸ்மால் கேப் ஃபிஃப்டி இண்டெக்ஸ் சார்ட்டை பாருங்க, அது ஒரு இறக்கத்துல ஒரு மொமெண்டமே இல்லாம வீக்கா தெரியுது. இப்பயும் பார்த்தீங்கன்னா அதோட ப்ரைஸ் டுவெண்ட்டி டேஸும் ஃபிஃப்டி டேஸ் மூவிங் ஆவரேஜுக்கு கீழே தான் இருக்கு. இந்த டூ ஹண்ட்ரட் டேஸ் மூவிங் ஆவரேஜை தான் ஒரு மூணு வாட்டி சப்போர்ட் எடுத்து அந்த ப்ரைஸ் டச் பண்ணி மேலே போயிருக்கு. மறுபடியும் இந்த டூ ஹண்ட்ரட் டேஸ் மூவிங் ஆவரேஜை ஒரு கிரிட்டிக்கலாக சப்போர்ட்டாக எடுத்து இந்த பங்கு டச் பண்ணிட்டு மேலே ஏறுமா, இல்லை இதை பிரேக் பண்ணி கீழே போயிடுச்சுன்னா ஏற்கனவே வீக்காக இருக்கிற ஸ்மால் கேப் இண்டெக்ஸ் இன்னும் பெரிய இறக்கத்துக்கு போக வாய்ப்பு இருக்குது. nifty ஏற்றத்தில் உங்களோட போர்ட்ஃபோலியோ ஏறலை அப்படின்னா உங்ககிட்ட எவ்வளோ ஸ்மால் கேப் stocks இருக்குது, அதோட பெர்ஃபார்மன்ஸை நீங்கள் டீட்டெயிலாக வாட்ச் பண்ணுற நேரம் இது. இப்போ நம்ம வீடியோவோட லாஸ்ட் செக்ஷனுக்கு வந்துட்டோம். இதில் சில பிரேக் அவுட் அண்ட் bullish ஸ்டாக்ஸை பார்க்கலாம். இதில் ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்கறது நேஷனல் அலுமினியம். நேஷனல் அலுமினியம் போன வருஷம் அதோட ப்ரீவியஸ் ஹையை இப்போ பிரேக் பண்ணி அந்த லெவலை ரீடெஸ்ட் பண்ணி இப்போ மேல் நோக்கி ஏற தொடங்கியிருக்கு. அதோட ப்ரைஸை பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கோல்டன் கிராஸ் ஓவரும் மூவிங் ஆவரேஜில் நடந்திருக்கு. இந்த டுவெண்ட்டி டேஸ் மூவிங் ஆவரேஜே பிரேக் பண்ணாமல் அதுக்கு மேலே தான் அது ப்ரைஸ் மொமெண்டமாக போயிட்டுருக்கு.
நேஷ்னல் அலுமினியம் எப்படிப்பட்ட கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா அதோட ஏர்னிங்ஸ்லாம் பாசிட்டிவாக இருக்குது, தொடர்ந்து டிவிடெண்ட் தர கம்பெனி. ஸோ இதில் ஒரு பிரேக் அவுட் நடந்திருக்கு. இந்த பங்கோட விலை இன்னும் மேல் நோக்கி ஏறத்துக்கான அறிகுறியை தான் இந்த chart நமக்கு இப்போ காட்டிட்டு இருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது Mahindra and Mahindra financial services. இதோட இதுவும் போன வருஷம் அதோட ப்ரீவியஸ் ஹையை இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல பிரேக் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு ரீடெஸ்ட் மாதிரி பண்ணிட்டு ஒரு பெரிய புல்லிஷ் கேண்டில் போட்டிருக்கு. இதுல பிரைஸ் அண்ட் வால்யூம் ரெண்டுமே இன்க்ரீஸ் ஆயிருக்கு. ஸோ இது ஒரு புல்லிஷ் மொமெண்டத்துல இப்போ ட்ரேட் ஆயிட்டு இருக்க ஒரு ஸ்டாக். இப்போ நம்ம மூணாவதா பார்க்க போறது பிர்லா சாஃப்ட் கம்பெனி. இதோட chart ஐ பார்த்தீங்கன்னாலும் இங்க தொடர்ந்து மூணு நாளா பிரைஸும் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு, அதோட வால்யூமும் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. இதோட பிவட் ரெசிஸ்டன்ஸ் லைனை பார்த்தாலும் ரெசிஸ்டன்ஸ் ஆர் ஒன்னை பிரேக் பண்ணி பிவோட்டை டச் பண்ணி மறுபடியும் ரெசிஸ்டன்ஸ் போயிட்டு இப்போ அதே மாதிரி ஒரு புல்லிஷ் மொமெண்டத்தில் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இப்போ அதோட விலை ஆர் டூவை பிரேக் பண்ணி முடிஞ்சிருக்கு. மறுபடியும் ஒரு புல் பேக் கொடுத்துட்டு மேல் நோக்கி ஏறத்துக்கான வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ஸ்டாக்கை நீங்க வாங்குறதா இருந்தீங்கன்னா ஸ்ட்ரிக்ட் ஸ்டாப் லாஸ் போட்டு வாட்ச் பண்ணுங்க. ஏன்னா இந்த பங்கு ஒரு இறக்கத்துக்கு அப்புறம் ஏறுது, ஒருவேளை ஒரு ஃபேக் பிரேக் அவுட் கொடுத்துட்டு திரும்பி வரலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது ஆதித்யா பிர்லா கேபிட்டல் ஸ்டாக். இதுல பார்த்தாலும் சூப்பர் ட்ரெண்ட் பை சிக்னல் கொடுத்து நல்ல புல்லிஷ் மொமெண்டத்துல ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா மூணு மூவிங் ஆவரேஜுக்கு மேலே தான் இப்பயும் ட்ரேட் ஆயிட்டு இருக்கு. இதோட இமிடியேட் சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டேஸ் மூவிங் ஆவரேஜை நம்ம கன்சிடர் பண்ணலாம். எங்கேயுமே அந்த டுவெண்ட்டி டேஸ் மூவிங் ஆவரேஜை பிரேக் பண்ணாமல் டச் பண்ணிட்டு மேலே போயிருக்கு. ஆர்எஸ்ஐல பார்த்தாலும் அந்த மிட்லைனை பிரேக் பண்ணாமல் வந்திருக்கு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது குமின்ஸ் இந்தியா. குமின்ஸ் இந்தியாவும் போன வருஷம் அதோட ஹையை இப்போ பிரேக் பண்ணி மேல் நோக்கி ஏறிட்டு இருக்கு. இதோட இதுவும் பார்த்தீங்கன்னா இங்க ஒரு கோல்டன் கிராஸ் ஓவர் மூவிங் ஆவரேஜில் நடந்திருக்கு. Fifteen days moving average two ஹண்ட்ரடை cut பண்ணியிருக்கு. ஆனால் நம்ம இப்போ பிரேக் அவுட்டுக்கு அப்புறம் தான் பார்க்குறோம். இங்கே பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டேஸ் மூவிங் ஆவரேஜ் ஒரு கிரிட்டிக்கல் சப்போர்ட்டாக ஆக்ட் ஆகுது. இங்கே டச் பண்ணும் போதெல்லாம் அது மேல் நோக்கி ஏறுது. இப்போ பார்த்தோம்னா ப்ரைஸ் வந்து மூணு மூவிங் ஆவரேஜுக்கு மேலே தான் பாசிட்டிவாக ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த மாதிரி stocks இல் நீங்கள் வாங்குறதா இருந்தீங்கன்னா ஸ்ட்ரிக்டான ஸ்டாப் லாஸ் போட்டு வாங்குங்க. இந்த வீடியோவில் எதுவுமே நம்ம பை ரெக்கமெண்டேஷன் கொடுக்கல, இது எல்லாமே உங்களோட எஜுகேஷனல் பர்பஸ்க்கு மட்டும்தான். இன்னைக்கு வீடியோவில் சொன்ன இன்ஃபர்மேஷன்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, tamilstockbuzz சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.